அட பாவி, வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் இல்லாம சட்டையெல்லாம் கழட்டி போட்டு எப்படி உட்கார்ந்திருக்கான் பாருங்க. கொல்லையில போவான். நந்தினி மேடம் இன்ட்ரெஸ்டா சீரியலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருச்சு போல.
இவங்க என்ன இவ்வளோ இன்ட்ரெஸ்டா சீரியல் பார்க்குறாங்க? ஏதோ அவசரமா போகணும்னு சொன்னாங்க, அதை மறந்துட்டு இங்கேயே உட்காந்துருக்காங்க.
அந்த ரவுடி என்ன செய்வான்? அந்த அம்மா வேற உள்ளேயே இருக்கு. தப்பா எதுவும் ட்ரை பண்ணுவானா?
டேய், யாரா நீ? என்னடா இப்படி முண்டக்கட்டையா உட்கார்ந்திருக்க? ஏண்டா அபிஷ்டோ, எழுந்து வெளியே போடா.
என்ன மாமி, ஐயர் வர நேரம் பார்த்து ஒன்னும் தெரியாத மாதிரி பேசுறீங்க? என்ன வர சொல்லிட்டு திடீர்னு இப்படி சொல்றீங்க?
கட்டையில போறவனே, என்னடா உளர்ற? நான் ஒண்ணு வர சொன்னா? நீ யாருன்னே எனக்கு தெரியாது. ஏண்டா இப்படி அபண்டமா போய் பேசிக்கிட்டு இருக்க? மரியாதையா வெளியே போடா.
இந்த ரவுடி பையன் பெரிய ஃப்ராடு, எப்படி பொய் சொல்றான் பாருங்க. இவனையெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு கொல்லணும். இல்ல இல்ல, கல்லால அடிச்சே கொல்லணும்.
துர்கா துர்கா, என்னாச்சு உனக்கு? Relax relax, இது ஜஸ்ட் ஒரு ஸ்டோரி தானே.
இல்ல சின்னையா, இந்த மாதிரி புறம்போக்குங்க கதையில மட்டும் இல்ல, நிஜத்திலயும் இருக்கானுங்க. அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்றவனுங்களெல்லாம் அடியோட ஒழிச்சு கட்டினாதான் இந்த ஊரே நல்லா இருக்கும்.
துர்கா, ஓகே துர்கா, ரிலாக்ஸ். இங்க எல்லாருமே இருக்காங்க, கூல்.
இல்ல சின்னையா, அந்த அம்மா மேல பழிய போட அந்த பரதேசி எப்படி பண்றான் பாருங்க. பாவம் அந்த ஐயரம்மா.
ஆனா நீங்க பாருங்களேன், அந்த ரவுடி பையன் சொல்றதெல்லாம் அந்த ஐயர் நம்ப மாட்டாரு.
துர்கா, எப்படி நீ இவ்ளோ கரெக்டா சொல்ற? அது எப்படி முன்னாடியே நடக்க போறது உனக்கு தெரியும்?
அது எல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான் மேடம். நல்லவங்களா இருக்காங்கல்ல, பாருங்க நீங்க.
ஏன்னா?